இன்னைக்கு இளைஞனை வந்து தமிழ்ல ஒரு வார்த்தை எழுதுறானா ஆங்கிலத்தில் எழுதுறான். ஏன்னா வேற வழியில் இன்னைக்கு தனியார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் வழி கல்வி கற்ற இளைஞனுக்கும் இன்று ஆங்கில வழி வேற வழியே இல்லை. ஆங்கில வழி கல்வி தான் கற்று வர வேண்டிய சூழ்நிலை இந்த இந்த நாட்டில் இருக்கு. அதனால் ஆங்கில வழி கல்வி கற்று வந்த ஒரு இளைஞனை தமிழ்ல எழுதுறானா ஆங்கிலத்துல கொ- கொத்தனாருக்கு தமிழ் எழுத்துற கெத்தனார் எழுதுறான், கே ஓ டி ஹெச் படுத்தா இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல எழுதுறான். என்ன காரணம்? என் இளைஞனை குறை சொல்ல நான் குறை சொல்லல. நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் இல்லாமல் என் சமூகம் இப்படி புறக்கணிக்கப்பட்டு மொழி இழந்து கல்வி இழந்து ஒரு கொள்ளை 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 கும்பலிடம் சிக்கிக் கொண்டு தவிக்கிறது. மாற்றம் வராதா என்ற ஒரு இயக்கத்துல தான் வந்திருக்கிறோம். இங்கே இந்த ஊருக்கு பேர் மதுரை. இங்கே மதுரையில் மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய பழமையான மதுரை இங்கே இருக்கு. கன்னியாகுமரி கடலுக்குள்ள ஆழி பேரலையில் மூழ்கி கிடக்கு. அதை இதுவரை எந்த அரசாவது உலகத்துக்கு வழிகாட்டி இருக்கிறானா? ஆய்வு பண்ணணும் என்னுடைய உலகின் மூத்த மொழியில் தமிழ் குடி என்று சொல்லி இருக்கிறானா? யார் சொல்லல? வெள்ளக்காரன் எழுதிட்டு போயிட்டான் உலகின் முதல் முதலில் தோன்றிய இனம் தமிழ் இனம்னு. ஆழி பேரிலையில என்னுடைய கடலுக்குள் மதுரை மூழ்கியதுடன் தான் இந்த புதிய மதுரையை நம்ம தாத்தா பாட்டன் தோற்றுவிச்சான். அந்த மதுரைக்குள்ள தான் நம்ம தாத்தா உலகின் முதல் மனிதன் தோன்றுனா. ஆய்வு செய்யணும் யாருக்குமே அக்கறை இல்லையே. உலகின் மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்லிக்கிட்டே இருக்கமே. தமிழ் வார்த்தை நமக்குள்ளே வந்துகிட்டு இருக்கு. உலகத்துக்கு எப்ப சொல்ல போறோம்? மாற்றம் வேணுமா வேணாமா? எங்கே என் வரலாறு? எங்கே என் வரலாறு? பாவர் படையெடுப்பையும் பகத் சிங்கையும் சொல்லித்தர நீ ஏன் எனது குயிலியம்மாளை பத்தி சொல்லித்தர என் இளைஞனுக்கு? ஏன் என் வேலுநாச்சியாரை பத்தி சொல்லித்தர இளைஞனுக்கு? இங்கே கூடியிருக்கிற எதுக்காக கூடியிருக்கிறோம்? மாற்றமா? என்ன மாற்றம்? ரோடு நல்லா போட்டா மாற்றமா? ஒவ்வொரு விஷயத்திலும் இன்னைக்கு பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவ்வளவு ஊழல். பிறந்த குழந்தைய முகத்தை காட்டணும்னா ஐநூறு ரூபாய் கொடுத்தா தான் நீ முகத்தை காட்டுவோம் அரசு மருத்துவமனையில். அதே அடிபட்டதுக்கு அப்புறம் செத்து போய் போஸ்ட்மார்ட்டம் ரூம்ல கிடந்தா தைக்கிறதுக்கு ஊசி நூல் நம்ம கிட்ட தான் கேட்கிறான், காலா துணி கேட்கிறான், கடைசியில காசும் கேட்கிறான். அப்பதான் உடம்பு நம்மளாம் கேள்வி கேட்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்?
கள்ளுக்கடையில் ஆரம்பிச்சு சாராய கடை, குடி இளைஞனே குடிச்சிட்டு சாலையோரம் கிட, இந்த மது மானத்தை இழ, உடை இல்லாமல் ரோட் சாலையோரம் படுத்துக்கிறது உன் மானம் போகட்டும், உன் அறிவு போகட்டும், உன் எழுச்சி போகட்டும். இளைஞனை இந்த மது என்றேன் இளைஞனை அடிமைப்படுத்தி கிடத்திருக்கிறாயே. மாற்றம் வேண்டாமா? மாற்றம் வேண்டாமா? அதற்காகத்தானே இங்கே கூடியிருக்கிறோம். பன்னாட்டு நிறுவனத்திற்கு தாமிரபரணி தண்ணியை கொடுத்தது சரி, உன்னால அணை தான் கட்ட முடியல. காமராஜருக்கு பிறகு இன்னைக்கு வரை ஒரு அணை கட்ட முடியல. வெள்ளம் வந்தவொன்னு தான் தெரிஞ்சிச்சு எத்தனை ஊரணியை காணோம், எத்தனை வாய்க்கால காணோம்னு. அட உன்னால அணை கட்ட வேணாம்டா, ஊரு ஒரு ஊர்ல ஒரு ஊரணி புதுசா கட்டிருக்கியா? இந்த ஐம்பது நாற்பது வருஷத்துல ஒரு ஊரணி ஒரு குளம் எங்கேயாவது வெட்டிருக்கா இந்த அரசு? இல்ல. அதுதான் உண்மை. குளத்தை மூடி வியாபாரம் பண்ணிட்டு அதை விடுங்க, ஒரு ஒரே ஒரு குளம் எங்கேயாவது இந்த தமிழகத்துல யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கு பெப்சிக்கும் கொக்கோ கோலாக்கும் கேரளாவுக்குள்ள அனுமதி கிடையாது. ஏன்?
பாலை எந்த பாலையும் விற்க முடியாது கேரளாவில்.
உடனே நம்ம ஆள் சொல்றான், வாடா இந்த இருக்கா என் தமிழ் பூமி எடுத்துக்கடா, எனக்கு இத்தனை லட்சத்தை கூட என்ன நடத்திக்க, நிலத்தடி நீர் பாதிச்சா என்ன, விவசாயம் பாதிச்சா என்ன, நான் என் ஆளுக்கு இருபது கிலோ அரிசியை கொடுத்து ரோட்டோரமா தூங்க வச்சுட்டேன், விவசாயம் பண்ணாதடா, இந்த அறுபது கிலோ அரிசி சாலையோரம் தூங்குறான்னு சொல்லிட்டேன்.
இந்த மாதிரி பத்து எல்லாம் ஆந்திராவிலேருந்து வந்தோம்னா இருபது ரூபாய்க்கு வந்துடும்.
உனக்கு என்ன வேணும் தூங்குறதுக்கு? உழைக்காத, உன்னுடைய திறனை பயன்படுத்தாத, உன்னுடைய மூளையை பயன்படுத்தாத. இலவசமா என்ன நினைக்கிறீங்க? உனக்கு என்ன வேணுமோ தரன்ற ஒரு போர்வையில ஓட்ட வாங்கி நம்மளை பூரா முட்டாளாக்கி உட்கார வச்சிருக்கானே இளைஞர். இன்னைக்கு இவ்வளவு பேர் ஒண்ணு கூடுறோம்னா ஒன்று பத்தாச்சு, பத்து நூறு ஆச்சு, நூறு லட்சம் ஆச்சு, லட்சம் கோடி ஆகும்.
இடம் இருக்கு, இடம் இருக்கு, வா.
காலங்கள் வேணா மாறலாம், தூரங்கள் வேணா மாறலாம், இலக்கை நிச்சயமாக நாம் அடைய முடியும். இதற்குள்ளாக தலைவனை தேடுகிறோம் என்றதும் இவர்தான் என் தலைவன் ஐயா நீங்க வாங்க நம்ம கூப்பிட்டது உடனே ஒரு ஒரு விடுறான் செய்தி, இவர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, இன்னொரு மத கோயிலுக்கு அனுமதி கொடுத்தாரு. என்னய்யா பொய்? ஏன்னா என் தலைவன் ஒவ்வொரு ஊர்ல இருந்து மாறும் பொழுது ஊரே சேர்ந்து போராடி தரடா பழகி இருக்கு. எங்க அவருக்கு என்ன நீ செஞ்சிருந்தா விட்டுருப்பியா? நீ இவ்வளவு பேர் வருமா?
சாதியாலும் மதத்தாலும் ஒரு தலைவனை தாக்க முயற்சிப்பது. இந்த உலகத்துக்கு ஒன்னு சொல்லிக்கிறான், சகாயம் அவர் எங்கள் சாதிதான், தமிழ் சாதி. உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், அவரோட பிள்ளைகளுக்கு பேர் என்ன தெரியுமா? மக பேரு யாழினி, மகன் பேரு திலீபன். அவன் நம் தமிழ் சாதியா கிறிஸ்தவ சாதியா சொல்லுங்க ஐயா. நம்ம பக்த ஒரு இந்து இந்து மதத்துல இன்னைக்கு ஒரு இளைஞன் தன் மனைவி கருவுற்றதுமாக தனக்கு ஒரு குழந்தை பிறக்க போவதே தமிழ்ல பேர் வைக்கலாம்னு யோசிக்கிறோம். ஒவ்வொரு இளைஞனும் தூய தமிழ்ல பேர்லாம் தேடுறோம். குழந்தையும் பிறந்துருச்சு. பேர் வைக்கும் போது இந்த சமூகம் மனைவி, மாமியார், அப்பா, அம்மா ஒத்துக்கலை. ஏன்னா மாடலா இல்ல, சமஸ்கிருதமா இல்ல. யார் இந்த சமூக சீர்கேட்டுக்கு காரணம்? நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் பெற்றோருக்கும் தமிழ் உணர்வையும் தமிழ் அறிவையும் கொடுத்திருக்க வேண்டியது யார்? இந்த அரசு. நம்மளுடைய மொழி வளத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டியது யார்? மொழியின் பண்பாட்டை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டியது யார்? இந்த அரசு.
ரெண்டு பொண்ணு, ஒரு பையன், ஒரு தம்பி,
நமக்கு இருந்த அடையாளம், நாம் சிந்து சமவெளி நாகரிகத்தில் உருவானவர்கள் என்று அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்களே, அதற்கு இருக்க நமக்கு ஒரே சான்று என்ன தெரியுமா?
இன்னொரு பையன் வந்து இனியன்.
சல்லிக்கட்டு. நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தில் அந்த நாணயத்தில் பார்க்கலாம், காலமாடு மணி கட்டி நிக்க ஓடும். சிந்து சமவெளி நாகரிகம் உலகின் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய முந்தைய நாகரிகம், உலகுக்கே நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்த நாகரிகம் அது நம் தமிழ் நாகரிகம். நான் சொல்ற ஆய்வாளர் சொன்னது. இதுக்கு ரெண்டு பேரும் போட்டி போடுறான். ஆய்வாளர் சொல்லிட்டான் இது தமிழன்டான்னு, வடநாட்டுல அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கான், வட ஆரியர்கள் சொல்லுவோம். இல்ல, இது அவர்கள் இல்ல, நாங்கள் சிந்துவெளி நாகரிகத்துக்கு இவ்வளவு தூரம் அவங்க வந்திருக்க மாட்டான். படிச்சு பாருங்க, இணையத்துல தேடி பாருங்க. அவன் சொல்றான் சல்லிக்கட்டுக்கு, அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் நான் உலக உலகிற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் நாங்கள் சொல்லி நம்ம கூட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு மிகப்பெரிய திட்டப்பட்ட ஒரு சதிதான். ஆய்வாளர் திரும்ப சொல்றான், டேய் உனக்கும் சல்லிக்கட்டுக்கும் சம்பந்தம் இல்லடா, தமிழகத்துல வந்து பாரு சீறி போற காளைய சிங்கங்கள் அடக்கும்டா, அவன் தாண்டா தமிழன் சொல்றான். இந்த வரலாற்றை மறைப்பது எப்படி? இந்த வரலாற்றை அழித்த இப்ப இப்ப சொல்றான், இன்னும் நூறு வருஷம் கழிச்சு இந்த சல்லிக்கட்டை நிறுத்திட்டா நூறு வருஷம் கழிச்சு நமக்கு சொல்லிக்கிட்டு தான் இருப்போம், ஆனா சான்று இருக்காது. சல்லிக்கட்டை ஒழிச்சா தமிழர் திருநாள் தை திருநாளை ஒழிச்சிடலாம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு பொங்கல், இன்னைக்கு எத்தனை பேர் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க தயாரா இருக்கீங்க? உங்க மனசு தொட்டு சொல்லுங்க. குறைவு. ஏன் குறைவு? தீபாவளிக்கு எல்லாரும் குடும்பத்தோட போய் உடை எடுத்தோமே. தமிழர் திருநாளை ஏன் இன்னைக்கு புறந்தள்ளிக்கிட்டு இருக்கோம்? காலங்காலமா ஏன் நம்ம மாறி மாத்துறது யாரு? நம்மள திட்டம் போட்ட சதி அரசியல்வாதி அதுக்கு குனிஞ்சு போய் நம்மளை பருவியாக்குறான். இன்னைக்கு சல்லிக்கட்ட திட்டம் போட்டு பண்ண தடை பண்ணதுக்கு காரணம், அடுத்த ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ கழிச்சு தமிழை வந்து சல்லிக்கட்டு தன்னோட சொல்லக்கூடாதுடா, முதல்ல அதை நிறுத்துறானா. கேரளால யானையை கட்டி ரேஸ் வர்றான், குதிரை கட்டி ரேஸ் வர்றான். அதெல்லாம் வனவிலங்கு இல்ல. நம்ம வீட்டுல நம்ம லட்சுமின்னு சொல்லி பேரு வளர்த்து பேர் வச்சு பால் கறக்கிற வீட்டு விலங்கு வனவிலங்கா ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தையில வனவிலங்குல சேர்த்து நம்ம எல்லாரையும் ஆக்கிட்டானா? இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். ஏன் போராடிட்டு இருக்கோம்? கடந்த ஆட்சியில், நான் யாரையும் திமுக அதிமுக குறை சொல்ல விரும்பல, கடந்த முறை ஆட்சியில் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டான். ஒட்டுமொத்த இந்த நம்ம நிக்கிற பூமியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு போடா, நம்ம எல்லாம் புலம்பெயர்ந்து வேற பக்கத்து போட்டு நினைச்சு கையெழுத்து போட்டான். ஆனா அவன் தான் திரும்ப மீத்தேனுக்கு எதிராக போராடுன்றான். நாம் எங்கே முட்டாளாக்கப்படுகிறோங்கிறது யோசிக்கிறதுக்காக சொல்றேன். இதே சல்லிக்கட்டுக்கு அவன் மத்திய ஆட்சியில் பங்கு கொள்ளும் போது வாய மூடிட்டு இருந்தான். இன்னைக்கு போராட்டத்தை அறிவிக்கிறான். ஈழத்துல நம்மளுடைய சொந்தங்களும் நம்மளுடைய உறவுகளும் ரத்தங்களும் கொத்து கொத்தா செத்துச்சுகளே. எந்த அரசியல்வாதியா போராடினா? எந்த அரசியல்வாதி போராடினா? நம்ம மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறோமே. சென்னையிலையும் கடலூர் பக்கமும் இந்த வெள்ளம் போய் எல்லாம் பட்டினி கிடந்தானே. நீங்க எல்லாம் போயிருப்பீங்க கண்டிப்பா. இங்க வந்திருக்கிற எல்லாம் தன்னார்வலர். ஒவ்வொருத்தரும் சென்னை பக்கம் போய் சாப்பாடும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்த இளைஞங்க நிக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. பத்து நாள் வரை நீங்க எங்கேயாவது ஒரு அரசியல்வாதி நீங்க ஒரு ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுத்து பாத்தீங்களா? யார் இந்த நாட்டை ஆளணும்? ரெண்டு மாற்றி மாற்றி உட்கார்ந்துருக்கான இந்த அரசியல்வாதி. யார் யா சோறு போட்டது? நம்ம இளைஞர்ல பாதி பேர் கொடி பிடிக்கிறாங்க தலைவன் சொல்லி நடிகர்களுக்கு. எவன் என்ன பண்ணா? ஒரு நேரம் சாம்பார் சாதத்தை கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு பேப்பருக்கு போஸ்ட் கொடுக்குறான். தென்னகத்துல இருந்து இத்தனை பேர் நம்ம போட்டி அவ பட்டினி தீர்ந்திருக்குமா? நம்ம தான் இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு சமூக அமைப்பு தான் அத்தனை பேர் பசியை தீர்த்தோம், அத்தனை பேருக்கும் உதவி பண்ணோம். பத்து நாள் கழிச்சு பதினஞ்சு நாள் கழிச்சு லாரி லாரியா அனுப்புறான். என்ன நடக்குது இங்க? இளைஞனே விட்டுறாத. எழுச்சின்னு ஒண்ணு உருவாயிருச்சு.
இனிமே நாம இதை விட்டோம்னா முடியாது. ஓட ஆரம்பிச்சிட்டோம், போருக்கு தயாராயிட்டோம். நமக்கு இப்ப எல்லாம் போர்க்களத்துல நீங்க பாருங்க, போர்க்களத்தில் அணிவகுத்து நிற்கிற இளைஞர்களை போல் தர்றீங்க. போர்க்களத்தில் யாரு வந்து நின்றது? இளைஞன் தானே. அந்த இளைஞர் ஏதோ போர்க்களத்துக்கு தயாராயிட்டோம். இந்த வீரத்தையும் இந்த எழுச்சியும் தயவு செய்து விட்டுறாதீங்க. கூருடைத்து பற, குவளையம் திரி, குன்றேறி கூவு, சிகரமேறி கூத்தாடு, உள்ள மகிழ உளவு, காதல் செய், களிகொள், நல்லன நோக்கு, அல்லன தாக்கு. இளைஞனே, உன் எழுச்சியை விட்டு விடாதே. நேர்நில், நெறிகொள், யாவரையும் அதன் பின் நெகிழ்த்து, தோழமை நாடு, வெற்றி விரும்பு, தோல்வியை தாங்கு, மரம் நடு, மலையில் அலை, காலகம் கான், புத்தகம் படி, புதியன தேடு, புன்னகை அணி, களம் நில், களம் நில் இளைஞனே. மாற்றம் ஒன்றே நமது வழி, மாற்றம் ஒன்றே நமது வழி. இழந்தவற்றை மீட்டெடுப்போம், இழந்தவற்றை மீட்டெடுப்போம், இருப்பவற்றை காத்திடுவோம். தாய் மண்ணே, என் இளைஞர்கள் மீது சொல்கிறேன், என் இளைஞரின் சார்பாக சொல்கிறேன், தாய் மண்ணே, இது சத்தியம், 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 நன்றி.
சத்தியம், சத்தியம்.